Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு Vallarasu Chezhiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சரிங்க சார். இப்போ இன்னைக்கு சாமானிய மக்கள் வந்து காவல் நிலையங்களை வந்து பெரிதும் வந்து துன்புறுத்தப்படுறாங்க.
கண்டிப்பாக.
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா சரியா ரெஸ்பான்ஸ் இல்லை.
ஆ
இப்போ கம்ப்ளைண்ட் வந்து காவல் நிலையத்திலே எடுக்கிறதில்ல.
ம்
இப்போ இவங்க வந்து நீதியை தேடி உயர்நீதிமன்றம் வர வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அங்கேயும் வந்து பொருளாதார நெருக்கடி இருக்குது. இப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு இந்த மக்கள் வந்து காவல் நிலையங்களில் எப்படி போய் புகார் கொடுக்கலாம், சிஎஸ்ஆர்னா என்ன, எஃப்ஐஆர்னா என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
ஓகே. ம் ம் ஓகே ஓகே. அதாவது சார், ஒரு பாதிக்கப்பட்ட நபருக்கு வந்து ஒரு குற்றம், அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கலாம், இல்லை ஒரு பாதிப்புக்குள்ளாகிறாங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு அரணாக இருப்பதான் காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் போய் மக்கள் ஃபஸ்ட்டு புகார் வந்து கொடுக்குறாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு நடந்துருச்சு, என்னை அடிச்சிட்டாங்க, இல்லை என்னை வந்து திட்டிட்டாங்க, இல்லை என்னை வந்து கொலை மிரட்டல் விட்டுட்டாங்க, இல்லை என்னை கொலை பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு குற்றம் நடந்த பிறகு தான் இல்லை, நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அச்சம் இருக்குன்னா கூட நம்ம போய் காவல் நிலையத்தை தாராளமாக கொடுக்கலாம்.
ம் மிரட்டல் வந்துட்டாலே போய் கொடுக்கலாம்.
ஒரு ஆளை வந்து எனக்கு வந்து கொலை மிரட்டல் விடுறாரு, எப்போ வேணாலும் என்னை கொன்றலாம், எனி டைம் வந்து அவர் ஒரு ஆயுதத்தோட சுற்றிக்கிட்டு இருக்காரு, என் வீட்டை சுற்றி அவர் நோட்டம் விடுறாரு அப்படின்னா உடனடியாக நீங்கள் போய் மக்கள் போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம். சரி, அந்த காவல் நிலையத்தில் போய் நீங்கள் புகார் கொடுக்கும்போது அந்த அதிகாரிங்க வந்து உங்களுடைய புகாரை வாங்க மறுத்தாலோ இல்லை அது வாங்கிக்கிட்டு அது மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மறுத்தாலோ அடுத்த கட்டம் என்ன நீங்கள் பண்ணணும்னா உடனடியாக ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் அவங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எது ஹெட் ஆஃபீஸ், ஹெட் ஆஃபீஸ்னால் எஸ்பி ஆஃபீஸ்.
ம் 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 சரி. ரூரல்னா எஸ்பி ஆஃபீஸு, மாநகராட்சி அந்த மாதிரி இருந்தால் commissioner office.
இல்லையா? ஆமாம், அவங்களுக்கு City லிமிட்டில் வந்துருச்சுன்னா commissioner office.
Commissioner, okay okay.
இது ரெண்டு தான் டிஃப்ரெண்ட்.
ம்
அப்போ அவங்கள்ட்ட போய் நீங்கள் வந்து புகார் கொடுக்கலாம்.
ம்
இந்த புகாரை காட்டிலும் நீங்கள் நேரடியாக போய் கொடுக்குற புகாரை காட்டிலும் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் புகார் அனுப்பிச்சுடலாம்.
ம் ம்
சரி, நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் புகார் அனுப்பிச்சுடாம நேரடியாக போய் நீங்கள் புகார் கொடுக்குறீங்க.
ம்
ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் போய் நீங்கள் புகார் கொடுக்குறீங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து போஸ்ட் ரிசிப்ட் வந்து நீங்கள் மனு கொடுத்ததுக்கு வந்து ஒரு சாட்சியாக அக்னாலஜ்மெண்ட் கொடுப்பாங்க, அல்லது நீங்கள் போஸ்ட் கொடுக்கும்போதே உங்களுக்கு ஒரு ரிசிப்ட் கொடுப்பாங்க.
ஆமாம், அக்னாலஜ்மெண்ட் வந்துடும்.
இன்னைக்கு ஆன்லைனில் அதை கூட ட்ராக் பண்ணிக்கலாம், அவங்க போயிடுச்சா இல்லையாங்கிறத.
சரிங்க சார். ம்
சரி, இதே நேரடியாக நீங்கள் போய் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் போஸ்ட்டில் அனுப்பிச்சுட்டா உங்களுக்கு ரிசிப்ட் இருக்குது.
வரும். ஆமாம்.
அதே நீங்கள் நேரடியாக போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கொடுத்த புகார் மனுவுக்கு சிஎஸ்ஆர் காப்பி வாங்கி வைக்கணும்.
ம் சரிங்க சார். இப்போ அலக்களிக்கப்படுறாங்க சார். இப்போ நான் என்ன இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் போய் ஒரு புகார் கொடுக்குறேன், எதிர்தரப்ப வர சொல்ல மாட்றாங்க.
ம் ம் ம்
நீங்கள் என்ன கூப்பிட்டுறாங்க, காலையில் வாங்க சாயங்காலம் வாங்க, எதிர்தரப்பு வர்றதே இல்லை.
ம் ம் புகார் நீங்கள் கொடுக்குறீங்க, புகார் கொடுத்த அன்னைக்கே சார் நான் புகார் கொடுத்தேன் எனக்கு சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்கன்னு அப்பயே சில போலீஸ்லாம் வந்து உடனடியாக யார் உங்களுக்கு ஆப்போசிட் பார்ட்டியோ அவங்களுக்கு வந்து மனு கொடுத்தோ அல்லது ஃபோனில் தகவல் கொடுத்தோ நீங்கள் நேரடியாக வாங்கணும்னு சொல்லி போலீஸ் கூப்பிடலாம்.
இப்படி அலக்களிச்சா நான் என்ன சார் பண்ணுறது? ம் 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 ம்
அப்படி செய்ய மறுக்கிறாங்க, நீங்கள் போங்க, நாங்கள் முறைப்படி இது வந்து உடனடியாக விசாரிக்கக்கூடிய குற்றம் இல்லை, அவங்களுக்கு நான் வந்து சம்மன் அனுப்பிச்சு விட்டு வர வைக்கிறேன் அப்படின்னா கையோட நீங்கள் சிஎஸ்ஆர் காப்பி வாங்கணும்.
ம் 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 ம்
சரி, சிஎஸ்ஆர் காப்பியை கொடுக்கல, நீங்கள் போங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சுட்றாங்கன்னா ஒரு நாள் நீங்கள் அடுத்த நாள் அவங்க வர சொல்லும்போது போங்க, போய் அன்னைக்கு டேட்லேயே உங்களுக்கு விசாரிக்கல, ஆப்போசிட் பார்ட்டி வரல, இவங்களும் சிஎஸ்ஆர் காப்பி தரலன்னா இமிடியேட்டாக நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ் போயிடணும்.
ம் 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 ம்.
எஸ்பி ஆஃபீஸில் போய் இத்தனாம் தேதி நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், ஆனால் இன்ன வரைக்கும் காவல் அதிகாரி நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி நீங்கள் அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம். ம்.
அந்த கம்ப்ளைண்டே நீங்கள் நேரில் தான் போய் கொடுக்கணும் இல்லை, ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
ம்.
எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறமும் நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த கட்டம் நீங்கள் வந்து ஹைகோர்ட்டில் வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கலை, அதனால் போலீஸ்க்கு வந்து உத்தரவு கொடுங்கன்னு டைரக்ஷன் வழிகாட்டுதல் நீங்கள் வாங்கலாம்.
சரிங்க சார். சரிங்க சார். இப்போ பணம் இருக்கவங்க வந்து ஹைகோர்ட் வந்துடுவாங்க சார்.
ம்
இப்போ அன்றாட காட்சியாக இருப்பாங்க, கூலி வேலைக்கு போவாங்க.
ஆ
வேலைக்கு போனால் தான் காசுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கவங்க எப்படி சார் வந்து உயர்நீதிமன்றம் எப்படி சார் வர முடியும்?
கண்டிப்பாக. ம் இல்லை, மக்கள் மத்தியில் இது வந்து ஒரு தவறான எண்ணமாக இருக்குது.
ம்.
உயர் நீதிமன்றம் அப்படின்னாவே உடனடியாக லட்சக்கணக்கில் ஃபீஸ் ஆகும், ஆயிரங்களில் ஃபீஸ் ஆகும்.
ம். ம்.
இல்லை, இது வந்து மக்கள் வந்து மக்களுடைய அறியாமையால் இதுக்கு பயந்துக்கிட்டே யாருமே வந்து ஹைகோர்ட்லாம் நாட மாட்டீங்க.
ம். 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 ம்.
அது வந்து தவறு. அந்த கருத்து முழுமையிலுமே தவறு. எல்லா வக்கீலும் அப்படி கிடையாது.
சரிங்க சார். ம். ம். புரியுதுங்க சார்.
உண்மையிலுமே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வாங்கி தரதுக்காக, உதாரணத்துக்கு சினிமாவை சொன்னால் மக்களுக்கு ஈஸியாக புரியுறங்கிற மாதிரி ஜெய்பீம் படம் எடுத்து பார்த்துக்கோங்க.
ம். ஆமாம் சார், பார்த்துருக்கோம். ஜஸ்டிஸ் சந்துரு அவர்.
அந்த இதில் அந்த செங்கனி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்கிட்ட இந்த தாலி மட்டும்தான் தங்கம்னு ஒன்று இருக்குது, இதை என் புருஷன் ஆசையாக போட்டதுனால உங்களுக்கு கொடுக்க முடியல, இல்லாட்டினா நான் இதை விற்று கூட உங்களுக்கு காசு கொடுப்பேன்.
ஆமாம், இருக்கு. ம். ம்.
அப்போ சூர்யா சொல்லுவார், நீ ஒரு பாம்பு கடிச்சு வரவருடைய அவர்கிட்ட ஃபீஸை கேட்பியா இல்லை அவருடைய காப்பாற்ற பாப்பியாமா?
ம். ம்.
அது மாதிரி நீ எப்படி உயிருக்காக போராடுறியோ அது மாதிரி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நான் வந்து நீதியை வாங்கி கொடுக்குறாங்க, நான் கோர்ட்டில் போராடுறேன், நான் வந்து ஃபீஸுக்காக வழக்கு நடத்தலை அப்படிம்பாங்க.
ம். சரிங்க சார். ம். ம்.
அது மாதிரி ஏகப்பட்ட வக்கீல் உண்மையிலுமே படத்தில் தான் சூர்யா மாதிரி ஆளுங்க இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க, உண்மையிலுமே நிஜத்தில் ஏகப்பட்ட வழக்கறிஞர் அது மாதிரி நல்ல உள்ளத்தோடு இருக்காங்க.
ம்.
அவங்கள மாதிரி ஆளுங்களை போய் நீங்கள் அணுகுனீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நிறைய செலவு இல்லாமல், அதுக்காக இலவசமாக வழக்கறிஞர்கள் வந்து வழக்கு நடத்த மாட்டாங்க.
சரிங்க சார்.
அதையும் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன், இலவசமாக வழக்கு நடத்த மாட்டாங்க.
சரிங்க சார். ம்.
பெரிய அளவில் நீங்கள் பணம் வாங்குறவங்களுக்கு மத்தியில் சிறிய அளவில் குறுகிய தொகை அவங்களால கொடுக்க முடியாத அளவுக்கு உண்டான பணத்தை வாங்கிக்கிட்டு உங்களுக்கு வந்து நீதியை வாங்கி கொடுக்குறதுக்கு வழக்கறிஞர் ரெடியாக இருக்காங்க.
சரிங்க சார். இப்போ இந்த சிஎஸ்ஆர்னா என்னங்க சார்? அது
சிஎஸ்ஆருங்கிற ஒன்றும் இல்லை சார். நீங்கள் ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான அத்தாட்சி வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்.
அக்னாலஜ்மெண்ட் வரும். ஆ.
அதை போலீஸ் ஸ்டேஷனில் நேரடியாக நீங்கள் போய் கொடுத்தீங்கன்னா போலீஸ் வாங்கினாங்களா வாங்கலையான்னு தெரியாதுல்ல.
ம். சரிங்க சார். அதான் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அதுக்கு வந்து
நீங்கள் எஸ்பிட்ட நீங்கள் நாளைக்கு போய் எஸ்பிட்ட வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன் விசாரிக்கலன்னு சொன்னீங்கன்னா எஸ்பி வந்து போலீஸையும் உங்களையும் கூப்பிட்டு வச்சு விசாரிக்கிறாங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னா அவர் என்கிட்ட கம்ப்ளைண்ட்டே கொடுக்கலம்பாங்க.
ம். ம். புரியுது புரியுதுங்க சார். ஆ.
போலீஸ் கம்ப்ளைண்ட்டை வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறக்கான ஒரு ரிசிப்ட் தான் சிஎஸ்ஆர்.
ம். சரிங்க சார்.
கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் காப்பி தான் அது.
சரிங்க சார். இப்போ எஃப்ஐஆர்னா என்ன சார்?
எஃப்ஐஆருங்கிறது வந்து என்னன்னா உங்களுடைய அந்த சிஎஸ்ஆர் கூடிய அடுத்த ஸ்டேஜ் தான் எஃப்ஐஆர் சார்.
சரிங்க சார்.
அது வந்து சிஎஸ்ஆர் வந்து எந்த மாதிரி சூழ்நிலையில் போடுவாங்கன்னா அவசர வழக்குகளில் வந்து சிஎஸ்ஆர் போட தேவையில்லை, இமிடியேட்டாக போலீஸ் வந்து டேரெக்டாக எஃப்ஐஆர் போடலாம்.
ம். சரிங்க சார். எஃப்ஐஆர் போடலாம். ஆ.
Cognizable offence, non cognizable offence, அதாவது பிணையில் கைது செய்கிறதற்கு வந்து கோர்ட்டில் வந்து வாரண்ட் வாங்க வேண்டிய வழக்கு, வாரண்ட் வாங்காத வழக்கு, அரெஸ்ட் வாரண்ட் இருக்கா அப்படிம்பாங்க.
சரிங்க சார். ஆமாம் சார். ஆமாம். ஆ.
சில குற்றங்களில் வந்து அரெஸ்ட் வாரண்ட் இல்லாமல் அரெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
அந்த மாதிரி குற்றத்துக்கு வந்து போலீஸ் வந்து சிஎஸ்ஆர் கொடுக்கவோ சம்மன் கொடுக்கவோ தேவையில்ல. எடுத்தடுப்பில் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யலாம்.
சரிங்க சார்.
முதல் தகவல் அறிக்கைங்கிறது ஒன்றுமே இல்லை சார். ஒரு குற்றம் நடந்துருச்சு, அந்த குற்றத்தை வந்த தகவலின் அடிப்படையில் பதிவு செஞ்சு அதுக்கான குற்ற வழக்குகள், அதுக்கான குற்ற செக்ஷனையும் என்ன நடந்ததுங்கிறதை எழுதுறதையும் தான் அதுக்கான காப்பி தான் எஃப்ஐஆர்.
ம். சரிங்க சார். இப்போ எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. ஆனாலும் இப்போ நான் வந்து ஒருத்தர் மேலே புகார் கொடுக்குறேன், எஃப்ஐஆர் போட்டாங்க.
ம்
ஆனாலும் அவர் வந்து வெளியில் சுதந்திரமாக நடமாடுறாரு.
ஆ
அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கல. ஆனால் எஃப்ஐஆர் மட்டும் போட்டிருக்காங்க.
ம்
அதுக்கு அடுத்த கட்டமாக அவருக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்குன்னா நான் என்ன சார் பண்ணுறது?
எஃப்ஐஆருக்கு அடுத்து வந்து போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணணுங்கிறது கட்டாயம் இல்லை சார்.
சரிங்க சார்.
அது வந்து ஒன்லி வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருடைய தனிப்பட்ட முடிவு.
ம். சரிங்க சார்.
அவர் வந்து இன்வெஸ்டிகேஷனுக்கு வந்து இடையூறாக இருப்பார், சாட்சிகளை வந்து கலைச்சிருவார் அப்படின்னு அவர் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நினச்சாருன்னா இமிடியேட்டாக அவரை அரெஸ்ட் பண்ணலாம்.
ம். சரி சரிங்க சார்.
இல்லை அப்படின்னா அவர் வந்து முன்ஜாமீன் அப்ளை பண்ணி கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருந்தாருன்னா முன்ஜாமீன் அவருக்கு கிடைச்சிருந்துச்சுன்னா அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாமல் வரலாம் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்.
ம். சரிங்க சார்.
இல்லை சில வழக்குகளில் வந்து அவர் வந்து அரெஸ்ட் வந்து தேவையில்லை அப்படின்னு போலீஸ் ஆஃபீஸர் கருதும் போது அவரை வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் தேவையில்லை. எல்லா வழக்குகளையும் எஃப்ஐஆர் போட்ட உடனே அரெஸ்ட் அப்படிங்கிறது கட்டாயம் தேவையில்லை. சுப்ரீம் கோர்ட்டே அது நிறைய வழக்குகள்லாம் சொல்லியிருக்காங்க. அரெஸ்ட்டுங்கிறது ஒரு அதாவது அதிகபட்சம் இந்த வழக்கில் இவர் அரெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த வழக்குக்கு முழுமைக்கும் சாட்சிகளை ரெடி பண்ண போலீஸ் வந்து தயார் பண்ண முடியும். இல்லைனா இவரை வந்து வெளியில் விட்டோம்னா, எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் வெளியில் விட்டோம்னா சாட்சிகள் எல்லாத்தையும் இவர் அழிச்சிருவாரு அப்படிங்கிற பயம் போலீஸ்க்கு இருந்துச்சுன்னா தாராளமாக அரெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
அப்படி இல்லை அப்படின்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லை. ஏன் அப்படின்னா ஒரு ஆளை நீங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதுலேயும் வந்து அரசு அதிகாரிகளை வந்து நீங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா 48 மணி நேரம் அவங்க உள்ளே இருந்துட்டாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க.
ஓ!
எஃப்ஐஆருங்கிறது வந்து ஒன்லி இல்லை, ஒன்லி வந்து முதல் தகவல் அறிக்கை தான்.
சரிங்க சார்.
அவங்க மேலே குற்றம் சாட்ட தான் பட்டிருக்கு, குற்றம் நிரூபிக்கப்படலை.
ம். நிரூபிக்கப்படல. ஆமாம்.
போலீஸ் வந்து குற்றம் வந்த புகாரை வந்து எழுதி அதை வந்து செக்ஷன் போட்டு எஃப்ஐஆரை வந்து தாக்கல் பண்ணுறது வந்து நடந்ததை சொல்லி அதை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுறது தான் வந்து எஃப்ஐஆர்.
சரிங்க சார்.
எஃப்ஐஆரில் வந்து குற்றம் தான் சாட்டப்படுது, குற்றம் நிரூபிக்கப்படலை.
ம்.
அப்படிங்கும்போது அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னா அரசு அதிகாரியாக இருந்தால் சஸ்பெண்ட் ஆகிடுவாங்க.
சரிங்க சார்.
இதே நார்மலான ஒரு இளைஞர்களாக இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிட்டாங்கன்னா சமுதாயத்தில் அவங்க மேலே வந்து ஒரு அவப்பெயர், ஒரு பிளாக் புள்ளி அது மாதிரி விழுந்துருங்கிறதுக்காக எல்லா வழக்குகளையும் அரெஸ்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் தேவையில்லை.
புரியுது புரியுதுங்க சார். ஆமாம் ஆமாம் ஆமாம். சரி. இப்போ நம்ம நண்பர் ஒருத்தர் சில நாட்களுக்கு முன்னாடி தொடர்பில் வந்து பேசினார்.
ஆ
இந்த மாதிரி நான் புகார் கொடுத்தேன், எதிர் தரப்பை வர சொல்லவே மாட்றாங்க, என்னை வர சொல்லிடுறாங்க, என்னை 7 மணிக்கு வாண்டுறாங்க, 8 மணிக்கு வாண்டுறாங்க, எதிர் தரப்பு வர்றதே இல்லை, என்னை திட்டிட்டாங்க, மன உளைச்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் நான் புகார் கொடுத்தேன்.
ஆ ம்
ஆனால் இந்த புகார் கொடுத்ததே வந்து எனக்கு பெரிய மன உளைச்சலாக இருக்கு இன்னைக்கு. நான் ஏன் காவல் நிலையம் போனேன்னு எனக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, இதுக்கு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட கேட்டார்.
ஆ ஆ ஆ
நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீலை வந்து ரெஃபர் பண்ணி கேஸ் போட்டு முடிச்சார்.
ம் ஓகே ஓகே
இப்போ அதிகாரிகள் வந்து சிலர் வந்து இந்த மாதிரி அலட்சிய போக்காக செயல்படுறாங்க சார்.
சார், கண்டிப்பாக சார். நான் வந்து தமிழ்நாட்டில் நான் ஒரு வழக்கறிஞராக சொல்கிறேன். தமிழ்நாட்டில் எல்லா மக்களும் வந்து ஆட்சியாளர்களை வந்து குற்றம் சொல்கிறாங்க, தவறு.
ம். கண்டிப்பாக சார்.
ஆட்சியாளர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க, அதிகாரிகள் மட்டும்தான் நிரந்தரமாக இருப்பாங்க.
ஆமாம் சார்.
ஏன் ஆட்சியாளர்களுக்கெல்லாம் எந்த ஒரு குவாலிஃபிகேஷன் இவ்வளோ படிச்சிருக்கணும்னு ஏன் வைக்கல? ஏன்னா அதிகாரிகள் வந்து நாட்டை பார்த்துக்குவாங்கிறதுக்காக தான் அவங்களுக்கு அந்த லிபர்ட்டி, சுதந்திரம் கொடுத்துருக்காங்க.
ம். புரியுது புரியுது. ஆமாம்.
அதிகாரிகள் தான் அந்த நாட்டை வழி நடத்துறதுக்கு மிக முக்கிய ஒரு பங்கு வகிக்கிறது வந்து அதிகாரிகள்.
சரிங்க சார்.
அதிகாரிகள் சரியாக இருந்தால் நாட்டில் வந்து பெரும்பாலான குற்றங்களோ மக்கள் அலக்களிக்கப்படுறதோ தடுக்கப்படும்.
சரிங்க சார்.
நான்லாம் ஒரு வழக்கறிஞராக நான் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த அதிகாரிகளை நினச்சே நான் வந்து வருத்தப்பட்டிருக்கேன்.
ம்.
சார், ஒரு டெத்து சர்டிஃபிகேட் வாங்க போனால் 1000 ப்ரொசீஜர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஒரு டெத்து சர்டிஃபிகேட் வாங்க போனால் 1000 ப்ரொசீஜர். எத்தனை டைம் அவங்க அலையிறாங்க தெரியுங்களா?
அதான் அவன் துக்கத்தில் ஆல்ரெடி அப்பாவோ அம்மாவோ பறி கொடுத்த துக்கத்தில் வரான்.
இறந்துருக்காங்க. அந்த அதிகாரிகள்கிட்ட போய் அலையிறதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு அதுக்கு பயந்துக்கிட்டு டெத்து சர்டிஃபிகேட் வாங்காத நிறைய பேர் வந்து வாங்குறதை விட்டுறாங்க.
வாங்குறதுல. ஆமாம் ஆமாங்க சார். அதான். ஆமாம், இன்றைக்கி தான் சார் ஆன்லைன் ஆயிடுச்சு. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா விஏஓ சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா தான் அந்த நடைமுறை இருந்துச்சு.
ஆமாம், அப்படி இருக்கும்போது ஒரு இறப்பு சான்றிதழுக்கு வந்து இவ்வளோ ப்ரொசீஜர் வச்சுருக்காங்க.
ம்.
ஆனால் நீங்கள் பாருங்களேன், நான் நிறைய டைம் நான் வந்து மதுரைக்கு போயிட்டு வரும்போது நான் பார்க்குறேன், விவசாய இடங்களா இருக்கும். விவசாய இடத்துக்கு பக்கத்தில் வந்து பிளாட் போடுவாங்க. ஒரு இடத்த வந்து பிளாட்டு போட்டு விற்கிறதுனா ஃபஸ்ட்டு வந்து அதனுடைய கிளாசிஃபிகேஷன், வகைப்பாட்டை வந்து மாற்றணும்.
ம். சரிங்க சார்.
விவசாய இடத்த வந்து பிளாட் வந்து ஜீவோ கவர்மெண்ட் வந்து ஜீவோ போட்டிருக்காங்க.
சரிங்க சார்.
அரசாங்கம் எல்லாமே வந்து ப்ராப்பராக வச்சுருக்காங்க சார்.
ம்.
அதை நடைமுறைப்படுத்துகிற அதிகாரிகள் வந்து சரியில்லாதனால நாட்டில் வந்து மக்கள் அலக்களிக்கப்படுறாங்க.
அதிகாரிகள் தான். கண்டிப்பாக.
உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், அதான் டெத்து சர்டிஃபிகேட் இவ்வளோ ப்ரொசீஜர்.
ம்.
ஆனால் ஒரு இடத்த வந்து வகைப்பாடை வந்து மாற்றணும். ஃபஸ்ட்டு வந்து பிளாட் போடுறாங்க. பிளாட் போடுறதுக்கு முன்னாடி அடிப்படையாக செய்ய வேண்டியது வகைப்பாட்டை மாற்றணும்.
சரிங்க சார்.
அக்ரிகல்ச்சர் லேண்டாக இருக்கும், அதாவது விவசாய இடமா இருக்கும்.
ஆமாம், விவசாய நிலம். ஆமாம். ம்.
விவசாய இடத்த வந்து நீங்கள் வந்து பிளாட் போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும்னா வகைப்பாடு மாற்றணும்.
ம்.
வகைப்பாடு மாற்றுறது யாருடைய அதிகாரம்னா டைரக்டர், அந்த டிடிசி பேப்பருடைய டைரக்டர், இயக்குனர், அவர்கிட்ட மனு கொடுக்கணும்.
சரிங்க சார்.
நீங்கள் மனு கொடுத்து அவர் என்ன பண்ணுவார்னா கலெக்டருக்கு அதை ஃபார்வேர்ட் பண்ணுவார்.
ம்.
கலெக்டர் வந்து அந்த இடத்த வந்து பார்வையிடணும். பார்வையிட்டு அதுக்கு ஒரு 6 கண்டிஷன் இருக்குது. அதாவது இந்த ஹை டென்ஷன் போகிற அந்த இடமா இருந்துச்சுன்னா பர்மிஷன் கொடுக்கக்கூடாது.
சரிங்க சார். ம். கொடுக்கக்கூடாது. ஆ.
ரெண்டாவது, அந்த இது சாலை போகிற இடமா, அதாவது போக்குவரத்து வண்டி பாதை இந்த மாதிரி பாதைகள் இருக்கக்கூடிய இடமா இருந்துச்சுன்னா கொடுக்கக்கூடாது.
ம். ம்.
நீர்நிலையாக இருந்துச்சுன்னா கொடுக்கக்கூடாது.
சரி.
இது எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுங்களா? அந்த இடம் தொடர்ந்து விவசாயம் செய்கிறதுக்கு தகுதியற்ற இடமா இருந்துச்சுன்னா அப்போதான் பர்மிஷன் கொடுக்கணும்.
ஓ.
அந்த இடம் தொடர்ந்து தொடர்ந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தகுதியான இடம் இது, இந்த இடம் வந்து எப்போ போட்டாலும் இந்த இடத்துல வந்து விளையும் அப்படின்னு இருக்க இடத்த வந்து பர்மிஷன் உங்க கொடுக்கக்கூடாது.
ஆமாம். விளையும். ஆமாம் ஆமாம். ம். இன்னைக்கு பெரும்பாலான இடங்களை
ஆனால் நான் பார்க்குறேன், இங்கே காம்பவுண்ட் இப்படி இருக்கும், இந்த இடத்துல பிளாட் போடுறாங்கன்னா பக்கத்து ஒட்டி வயல் விளைச்சு நிற்கும்.
ஆமாம் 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 சார். ஆமாம் சார். பெரும்பாலான இடங்கள் இப்போ பார்க்க முடியுது.
சார் எனக்கு ஆச்சரியமா இருக்கு, டெத்து சர்டிஃபிகேட் மக்களை அலைய விடுறான்.
அதான்
இப்படி இவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனத்துக்கு எப்படி உங்களுக்கு ஈஸியாக பர்மிஷன் கிடைக்குதுங்கிற எனக்கு தெரியல.
இப்போ திருச்சியில் வந்து புதிய பேருந்து நிலையம் வந்திருக்கு சார். அந்த சரௌண்டிங்கில் இப்போ பார்த்தீங்கன்னா வயல்வெளிகள் தான், முழுக்க வயல்வெளிகள் தான்.
ஆமா, ம்
அதில் நீங்கள் சொல்கிற மாதிரி பல பிளாட்டுகள் வந்து போடப்பட்டு தான் இருக்குது. அதுக்கு உரிய இது வாங்கினாங்களா என்னன்றதெல்லாம் தெரியல.
புரியுது
இப்போ அதாவது அதிகாரிகள் வந்து அலட்சிய போக்கா செயல்படுறதுனாலே மக்கள் பெரும்பாலும் பாதிக்கப்படுறாங்க சார்.
சார். இதுக்கு வந்து நான் உதாரணம் சொல்கிறேன் சார். எல்லா இடத்துலையும் வழக்கறிஞர் இருக்கணும், இல்லை சமூக சேவை செய்கிறவங்க இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை சார். இந்த மாதிரி குற்றத்தை தடுக்கிறதுக்கு ஊருக்கு ஒரு 10 இளைஞர்கள் சமூக நலனோட சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டு, சமுதாயம்னா இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களை நான் பொதுவாக சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட இளைஞர்கள்லாம் வந்து சாதி ஒரு அக்கறையோட செயல்படுறாங்க, சாதி மீது ஒரு அக்கறை கொண்டு செயல்படுறாங்க.
சரி.
சமுதாயம்னா அந்த சமுதாயம், இது நம்ம சமுதாயம் அப்படிங்கிறது போயிடுறாங்க.
ஓ! ம்.
அது இல்லை சமுதாயம். இந்த சமுதாயம் வந்து ஒரு குற்றம் நடக்குது, இல்லை இந்த குற்றம் நடக்க போகுதுன்னா அதை தட்டி கேட்கிற ஒவ்வொரு இளைஞரும், அதை தான் சுபாஷ் சந்திரபோஸ் சொல்லியிருப்பாரு, விவேகானந்தரா தான் சொல்லுவார், எனக்கு வந்து இளைஞர்கள் கொடுங்கன்னு. ஏன்னா இளைஞர்கள் மத்தியில இளைஞர்களை நம்பி பெரிய பெரிய தலைவர்கள்லாம் இளைஞர்கள் மேல வந்து நம்பிக்கை வச்சுட்டு போயிருந்தாங்க.
ம். கண்டிப்பா.
அந்த இளைஞர்கள்லாம் இதை வந்து தட்டி கேட்கணும் சார். அதுக்கு ஜீவோ இருக்கு ஒவ்வொரு இடத்துல. அது மாதிரி விவசாய இடத்துல வந்து பிளாட் போடுறாங்கன்னா அந்த ஊரை சார்ந்த இளைஞர்கள் வந்து ரோட்டுக்கு வரணும், போராட்டம் பண்ணணும்.
அவங்க வரணும். அதான்.
உடனே போராட்டம் பண்ணா வந்து இளைஞர்கள் மேல வந்து எஃப்ஐஆர் விழுந்துரும், வேலை கிடைக்க போகாம போயிடும், அவங்களுடைய ஃபியூச்சர் போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
அதான், அதான்.
போராட்டம் பண்றதுக்கு கூட எந்த யார் மீதும் ஒரு எஃப்ஐஆர் கூட விழுவாம போராட்டம் பண்றது வந்து அதை ப்ராப்பரா நீங்க அனுமதி வாங்கி பண்ணீங்கன்னா போராட்டம் பண்றது கூட நீங்க எவ்வளோ பெரிய அரசை எதிர்த்து கூட நீங்க போராட்டம் பண்ணலாம்.
சரிங்க சார்.
ஆனா ப்ராப்பரா பண்ணணும். அதுக்கு என்ன ப்ராப்பர்னா ஒன்றும் இல்லை, அனுமதி வாங்கிட்டு பண்ணணும்.
கண்டிப்பா. அனுமதி வாங்கிட்டு பண்ணணும்.
அரசியலமைப்பு சட்டத்துல வந்து கொடுக்குறாங்க, எல்லாரும் போராடுறதுக்கு ஒரு தகுந்த காரணங்களோடு போராடுறதுக்கு அதிகாரிகள் வந்து அனுமதி கொடுக்கணும்னு. அது வந்து எப்படின்னா, நான் வந்து போராட்டம் பண்ண போறேன்னா போலீஸ் ஆஃபீஸில் வந்து நீங்கள் போலீஸ்ட்ட வந்து நீங்கள் ஒரு மனு கொடுக்கணும்.
சரிங்க சார்.
7 நாளில் போலீஸ் வந்து இந்த இடத்துல எந்த இடத்துல நீங்கள் போராட்டம் பண்ணணும், எவ்வளோ நேரத்தில் நீங்கள் போராட்டம் பண்ணணும் அப்படிங்கிற எல்லா வந்து அதிக போலீஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி அவங்க அதிகாரிகள் வந்து உங்களுக்கு போராட்டம் பண்ணுறதுக்கு வந்து போலீஸ் வந்து உங்களுக்கு கொடுக்க மறுத்துட்டாங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் போட்டு அடிப்படை உரிமை போராட்டம் பண்ணுறதுக்கு வந்து நீங்கள் எந்த சட்டத்திலையும் வந்து உங்களுக்கு அனுமதி எங்கேயும் கொடுக்கல, கான்ஸ்டியூஷன் லால உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்துருக்காங்க.
யார் யார் எது வேணா போராடலாம்.
போராட்டம் தாராளமாக பண்ணலாம், கருத்து சுதந்திரம். அதன் அடிப்படையில் போராடுறதுக்குரிய சுதந்திரம் வந்து அதை வந்து எந்த ஒரு அரசாங்கமோ போலீஸ் அதிகாரியோ நீங்கள் வந்து போராடக்கூடாது அப்படின்னு தடுக்க முடியாது.
சரிங்க சார்.
எப்போ தடுக்க முடியாதுன்னா அனுமதி நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா தடுக்க முடியாது.
சரிங்க சார். சரி.
அனுமதி வாங்குற பெரிய விஷயம் கிடையாது.
சரிங்க சார்.
போலீஸ்ட்ட போய் நான் அந்த மாதிரி போராட போகிறேன், இவ்வளோ நேரத்தில் போராட போகிறேன், இவ்வளோ மணி நேரம் போராட போகிறேன் அப்படிங்கிற நீங்கள் ஒரு மனு கொடுத்தீங்கன்னா போதும். இதெல்லாம் எப்படி நம்ம கான்ஸ்டியூஷன் லால வந்துச்சுன்னா அன்றைக்கு சுதந்திரத்துக்காக வெள்ளைக்காரனை எதிர்த்து நம்ம போராடிய முன்னோர்கள் எல்லாம் போராட்டம் மூலியமாக தான் இது பண்ணியிருக்காங்க.
புரியுது, புரியுதுங்க சார்.
அப்போ சொல்லுங்க.
சார், இப்போ உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு சாமானியோட வழக்கு எடுத்து நீங்கள் ஜெயிச்சு கொடுத்துருக்கீங்க சார். அந்த அனுபவங்கள் எதுவும் சொல்ல முடியுமா சார்?
ம் தாராளமாக சார்.
சரி.
இப்போ நிறைய வழக்குகள்ல நான் இது பண்ணியிருக்கேன். ஆனால் முக்கியமாக என் மனசில் என்னைக்கும்
இப்போ எப்படி சொல்கிறதுன்னா, அந்த ஜெய் பீமில் வந்து அந்த செங்கேனியோட வழக்கு மாதிரி ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி சாமானியனா இருந்து உங்கள்கிட்ட வந்திருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக என்றைக்குமே என்னால் மறக்க முடியாத ஒரு வெற்றி அது நான் பெற்றுக் கொடுத்த வழக்கு. வழக்கறிஞர் சட்டத்தின் பிரகாரம் நான் வந்து இந்த வழக்கில் ஜெயிச்சு கொடுத்தேன் நான் சொல்ல விரும்பலை, அது சொல்லவும் கூடாது.
ம். சரிங்க சார்.
ஆனால் இந்த இப்படி ஒரு குற்றம் வந்து இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஹைகோர்ட் நீதியை கொடுத்தாங்கன்னு நான் சொல்கிறேன். நான் ஜெயிச்சு கொடுத்ததுக்காக நான் சொல்லலை.
ம். சரிங்க சார்.
ஹைகோர்ட்டில் நீதி இந்த வழக்கில் ஹைகோர்ட் வந்து நீதி ஒரு சூப்பரான ஒரு நீதியை கொடுத்தாங்க.
இந்த வழக்கு நான் எடுத்து பார்த்துருக்கேன்.
அதில் ஒரு வழக்கறிஞராக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு நான் சந்தோஷங்கிறதுக்காக நான் சொல்கிறேன்.
சரிங்க சார். ம்.
என்ன ஒரு வழக்குனா, பரமக்குடி பக்கத்தில் ஒரு 52 குடும்பங்களுக்கு வந்து அரசு இலவச வீட்டுமனை பட்டா கொடுக்குறாங்க.
சரிங்க சார்.
இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்ததுல இப்போ 1990ல் கொடுக்குறாங்க. 90ல் கொடுத்ததுலேருந்து எல்லா மக்களும் இங்கே வீடு கட்டி குடியிருந்து வராங்க. அத்தனை பேத்துக்கும் வந்து என்னன்னா கரண்ட்டு கிடையாது, மின்சார வசதி கிடையாது கரண்ட்டில்.
சரி. இப்போ கரண்ட்டில் நடந்ததா சார் இது?
இப்போ 2024 டிசம்பர் மாதம் தீர்ப்பு கிடைச்சது.
சரிங்க சார். ஆ. சரிங்க சார்.
இத்தனை வருஷமாக அவங்க வந்து எனக்கு சொல்லும்போது, சார் கரண்ட் இல்லை சார், பாம்பு அங்கே அலையுது சார், எங்கள் வீட்டு பிள்ளைகள்லாம் படிக்க முடியல சார், எங்கள் ஒரு அடுத்த தெருவில் போஸ்ட் மரம் லைட் இருக்கும் சார், அங்கே தான் சார் தெருவிளக்கு வெளிச்சத்தில் நாங்கள் முன்னேறி வந்த உயரத்தில் அந்த வரி எனக்கு அவங்க சொல்லும்போது எனக்கு அப்படியே நினைவுக்கு வந்தது.
ம். அதான் அதான் பாட்டு இருக்குது. ம்.
எங்கள் ஊர் பிள்ளைகள்லாம் வந்து அந்த போஸ்ட் அடுத்த தெருவில் இருக்க போஸ்ட் மரம் விளக்குக்கு கீழே அந்த லைட்டில் தான் சார் படிக்கிறாங்க. நாங்கள் இருட்டு டயத்தில் நான் வந்து யாருமே வெளியில் வர முடியாது சார், பாம்புகள் இருக்கும் சார், நிறைய பள்ளங்கள் இருக்கும் சார்.
ம்.
சரி சார், ஏன் உங்களுக்கு ஏன் கரண்ட் கிடைக்கல அப்படின்னு சொல்லி கேட்டால், எங்களுக்கு வந்து அரசு வந்து பட்டா கொடுத்துட்டாங்க.
ம்.
நாங்கள் போய் இபி ஆஃபீஸில் போய் கரண்ட்டுக்கு கேட்க போனால் எங்கள் கிராமத்தையே சேர்ந்த ஒருத்தர் எங்களுக்கு கொடுத்த பட்டாவெல்லாம் ரத்து பண்ணணும்னு சொல்லி சிவில் கேஸ் போட்டு வச்சிருக்காரு.
ம். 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 ம்.
அதனால எங்களுக்கு கரண்ட் போய் கேட்க போனால் ஃபர்ஸ்ட் நீங்கள் கேஸை முடிச்சுட்டு வாங்க அப்போ தான் கொடுப்பேன் அப்படிங்கிறார் சார்.
ம். ம்.
அதனால நாங்கள் ரொம்ப எவ்வளோ போராட்டம் பண்ணிட்டு எவ்வளோ அரசியல்வாதிகளை போய் சந்திச்சிட்டோம் சார். நாங்கள் பண்ணாத போராட்டமே கிடையாது சார், ஆனால் எங்களுக்கு கிடைக்கல சார் அப்படின்னாங்க.
ம்.
உடனே நான் ஹைகோர்ட்டில் ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். அதில் நீதியரசர் என் சதீஷ்குமார் அப்படிங்கிற நீதியரசர் ஒரு அந்த தீர்ப்பில் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார்.
சரிங்க சார்.
பட்டாவை ரத்து பண்ணணும், இந்த இடத்தெல்லாம் கைப்பற்றணும்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காருல்ல, சிவில் கேஸு.
ம். ம். ஆமாம்.
பட்டாக்கே அவர் கேஸில் ஜெயிச்சுட்டு வந்து வீட்டையும் பட்டாவெல்லாம் எடுக்கும்போது அந்த வீட்டில் இருக்க கரண்ட் எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், ஈஸியாக எடுத்துக்கலாம்.
கரண்ட்டே எடுத்துகிட்டு போயிட்டோம். சரி சரி. ம்.
அது வரைக்கும் குடியிருக்கிற மக்களுக்கு நீங்கள் பட்டா உடனடியாக பட்டாவின் அடிப்படையில் நீங்கள் கரண்ட் கொடுங்க.
சரி சார்.
2 வாரத்துக்குள்ள இந்த தீர்ப்பு வந்து 2 வாரத்துக்குள்ள உடனடியாக அவங்க எல்லாத்துக்கும் வந்து கரண்ட் போயிருக்கணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்தாரு. அந்த தீர்ப்பு ஆர்டர் காப்பியை வாங்கி அவங்க கையில் கொடுக்கும்போது அவங்க மனசுல அவங்க முகத்தில் நான் பார்த்தேன் சார், அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ம். புரியுது புரியுதுங்க சார்.
அந்த சந்தோஷத்தை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் வரல, எனக்கு வருத்தமாக இருந்துச்சு.
ம்.
இத்தனை ஆண்டு காலம் அந்த மக்கள் அவங்களுடைய மனசை அவங்க முகத்தை பார்க்கும்போது இத்தனை ஆண்டு காலம் அந்த மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறது எனக்கு அப்பதான் புரிய வந்துச்சு.
ம்.
அந்த ஆர்டர் காப்பி வாங்கும்போதே எல்லார் கண்ணிலையும் கண்ணீர், கரண்ட் வரப்போதே அப்படின்னு.
புரியுது.
இன்னைக்கு 2025ஆம் ஆண்டுல நம்ம நிற்கிறோம். அப்போ பார்லிமெண்ட் இங்கேருந்து நிலாவிலேயே போய் தண்ணி இருக்கான்னு பார்க்குற அளவுக்கு டெக்னாலஜி வந்துருச்சு.
ஆமாம்.
ஆனால் ஒரு கிராமத்துக்கே வந்து கரண்ட் போகாத அளவுக்கு இருந்திருக்குன்னா அதிகாரிகளுடைய அலட்சியம் சார்.
இருந்திருக்காங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
எத்தனையோ வழக்குல நீதிமன்றம் இந்த மாதிரி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் அந்த இபி ஏஇ என்ன பண்ணிட்டு இருந்தாரு? அந்த மக்களுக்கு இந்நேரம் அவர் கொடுத்துருக்கலாம்ல.
அதான் புரியுது.
அரசாங்கம் பார்த்து வீடு கட்டிக்கங்கன்னு கொடுக்குறாங்க. இன்னைக்கு நில உச்சவரம்புல வந்து மக்கள்கிட்ட இருக்கிற இடத்தெல்லாம் வந்து அந்த காலத்துல எடுத்தாங்க. உனக்கு இவ்வளவு தூரம் சொத்து தேவையில்ல, நீ இவ்வளோ அதிக சொத்து வச்சிருக்க, உன் சொத்தெல்லாம் கொடுன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்படியாப்பட்ட மக்கள் வாழ்ந்த காலத்திலேயே 2 சென்ட் இடம் இல்லாம மக்கள் வாழ்ந்தனாலதான் இந்தா நீ பார்த்து 2 சென்ட் வச்சுக்கன்னு அரசாங்கம் கொடுத்துருக்காங்க.
கண்டிப்பாக.
அப்ப எவ்வளவு ஒரு ஏழ்மையில இருந்திருக்காங்க.
புரியுது.
அந்த ஏழ்மையில இருந்தவங்களுக்கு அரசாங்கம் பட்டா கொடுத்துருக்காங்க. பட்டா கொடுத்த இடத்த ஒருத்தன் ரத்து பண்ணணும்னு சிவில் கேஸ் போடுறான்னா கோர்ட்ல என்ன தீர்ப்பே வரல, ரத்து பண்ணணும்.
அதான் அதான்.
அப்ப ஏன் கொடுத்துருக்கணும்ல கரண்ட்.
ம். இல்ல, பெரும்பாலும் இந்த நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து பல கிராமங்கள்ல என்ன கேட்டிருக்கேன், நானும் பார்த்துருக்கேன்.
நான் வந்து பட்டா வச்சிருக்கேன்.
ம்
நான் இந்த இடத்துல வந்து ஒரு 5 வருஷமா நான் வசிச்சுட்டு இருக்கேன்.
ம்
எனக்கு ஆனால் கரண்ட் சப்ளை தரமாட்றாங்க.
கண்டிப்பாக
இந்த புகார் வந்து பெரும்பாலும் கிராமங்களில் இருக்குது சார்.
சார். அதிகாரிகளுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் சார், நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போங்க, இல்லை முக்கியமான ஒரு கமிஷனர் ஆஃபீஸ் போங்க, எந்த ஆஃபீஸ் போனாலும் அங்கே ஒரு அழகுக்காக இந்த தண்ணி வரும் பார்த்தீங்களா, தண்ணி வரும் பார்த்தீங்களா, வெறும் டெக்கரேஷனுக்காக லைட்டு போட்டு இப்படி தண்ணி வரும்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
சில மாநகராட்சி பகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ரவுண்டான இருக்கும்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வளைவு இருக்குன்னா அந்த இடத்துல அது மாதிரி தண்ணி வரும்.
ஆமாம் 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 ஆமாம்.
கரண்ட் அதுக்கு வேணும். இதுக்கு கரண்ட் கொடுக்குறவங்க இந்த மண்ணுடைய மைந்தர்களாக இருக்கிறாங்க, இந்த நாட்டில் வாழ்கிற மக்களாக இருக்காங்க. ஒவ்வொரு ஆளுக்கு ஓட்டுரிமை இருக்குது, மக்கள் வந்து இந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருக்கிறாங்க. இவங்களுக்கு கரண்ட் கொடுக்குறாங்க, அவங்க என்ன சார் இலவசமாக கேட்குறாங்க?
இல்லை இல்லை, பில்லு கட்ட போகிறாங்க.
என்ன கரண்ட் அவங்க பயன்படுத்த போறாங்களோ பணம் கட்ட போறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு கரண்ட் கொடுக்க அதிகாரிங்க அவங்களெல்லாம் அலைவுறீங்கன்னா எப்படி சார் அவங்க கொடுக்குற சம்பளம், அவங்க கொடுக்குற வரியை சம்பளமாக வாங்குறீங்க? உங்களுக்கு எப்படி ஒரு மனசாட்சி இருக்குங்கிறது ஒரு வழக்கறிஞராக நான் எத்தனையோ டைம் அதை நினச்சி நான் வருத்தப்பட்டிருக்கேன் சார். அது கரண்ட்டுங்கிறது வந்து பேசிக் அம்யூனிட்டி சார், அதாவது அடிப்படை தேவைகளில் ஒன்று.
சரிங்க சார்.
நீங்கள் நினச்சி பாருங்களேன், அதாவது மாசத்துல ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாசத்துலையும் ஒரு நாள் பவர் கட்டுன்னு விடுறாங்க.
ஆமாங்க சார்.
எதுக்காக? பராமரிப்பு பண்ணி பார்க்குறாரு.
பராமரிப்பு பணிக்காக.
ஆனால் கரண்ட் கட் ஆகாமல் இருக்கா?
இல்லை, ஆறது ஆகிட்டு தானே இருக்குது, ஆகிட்டு தான் இருக்குது.
ஆகிட்டு தான் இருக்கு. அப்போ பராமரிப்பு எதுக்கு பண்றீங்க? அந்த ஒரு நாள் ஃபுல்லாக கரண்ட் கட் ஆகுது சார்.
ஆமாம் ஆமாம்
இதே தமிழ்நாட்டில் தானே சார் சட்டமன்றம் இருக்கு.
ஆமாம்.
சட்டமன்றத்தில் என்னைக்காவது சட்டமன்றம் நடக்கும்போது கரண்ட் கட் ஆயிருக்கா சார்?
அதெல்லாம் நடக்காது சார்.
ஒரு முதலமைச்சர் வராரு, அமைச்சர் வராருன்னா அந்த ஏரியா எவ்வளோ சார் டெவலப் பண்றாங்க, எத்தனை டைம் எத்தனை லைட் எரியுது சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் மக்கள் வாழும்போது மக்கள் ஒரு நாள், நான் கேட்குறேன், தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிகாரிகளாக இருக்கட்டும், இல்லை ஆட்சியாளர்கள் யார் வேணாலும் இருக்கட்டும், கரண்ட் இல்லாமல் யாராவது தூங்குறாங்களா சார் நைட்டு?
வாய்ப்பு இல்லை சார்.
அப்போ அவங்களுக்குலாம் எப்படி சார் கரண்ட் போகுது? ஏன் சார் இந்த அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிற மக்கள் மட்டும் ஏன் சார் கரண்ட் இல்லாமல் அவதிப்படுறாங்க?
இந்த கேள்வி வந்து சாமானியனா எல்லாருடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்வி தான்.
இதை வழக்கறிஞராக பார்க்கும்போது, இதை சட்டம் தெரிஞ்சுக்கிட்டு பார்க்கும்போது, இதை திருத்துறதுக்கு நம்மளால எதுவுமே பண்ண முடியலைங்கிற ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். இந்த மாதிரி வழக்குகள்லாம் வரும்போது உடனடியாக இதுக்கெல்லாம் தீர்வு காணணும்னு நாங்கள் வந்து ஹைகோர்ட்ல வந்து கேஸ் போடுவோம்.
சரி
அப்போ சட்டத்தின் பிரகாரம் இதெல்லாம் மக்களுக்கு கிடைக்கும் போது நீதித்துறை நான் வந்து இது மூலமாக மக்களுக்கு தெரியப்படுத்துறது, இது மாதிரி பிரச்சனைகள்ல அதிகாரிகளால் அலக்களிக்கப்படுற மக்கள் உங்களுக்கு கடைசி நம்பிக்கையாக நீதிமன்றம் இருக்கு. நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதில் நீதி கிடைக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நான் மக்களுக்கு தெரியப்படுத்துறேன் சார்.
சரிங்க சார். சரி, ஓகேங்க சார். இப்போ நீங்கள் ஏதாவது பொதுநல வழக்குன்ற மாதிரி ஏதாவது போட்டிருக்கீங்களா சார் நீங்கள்?
சார் பொதுநல வழக்கு சில காரணங்களுக்கு சில வழக்குகள் நான் தாக்கல் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் ஒரே ஒரு பொதுநல வழக்கு என் வாழ்நாளில் ஹைகோர்ட்டில் இருக்கிறதுக்குள்ள நான் தீர்ப்பு காணும் அப்படின்னு நினைக்கிற ஒரே ஒரு வழக்கு நான் போடணும்னு இருக்கேன்.
சரிங்க சார்.
அதுக்காக ஆதாரங்களை நான் சேகரிச்சுட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
எதுக்காக அந்த பொதுநல வழக்குனா, பணக்காரர்கள் வந்து பிரசவத்துக்கு வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க, ஏழை மக்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க.
சரிங்க சார்.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகும்போது எந்த டாக்டர் பார்க்கணுங்கிறத அவங்க தீர்மானிக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எனக்கு இந்த டாக்டர் தான் பார்க்கணும்.
ஆ
பெரும்பாலும் பெண் டாக்டர்களை வந்து பணக்காரர்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆமாம். ம்.
ஏன்னா பிரசவங்கிறது வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அந்த இடத்த அந்த நேரம் மரணத்தை தொட்டுட்டு வருவாங்கம்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாங்க சார்.
அப்போ அந்த நேரத்தில் அவங்க வந்து கூச்சப்படக்கூடாது.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் அரசாங்க ஹாஸ்பிட்டலில் பாருங்களேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அங்கே வந்து மக்கள் வந்து ஏழை வாழைகள், பணம் இல்லாத மக்கள் அங்கே போகிறாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
பணம் இல்லாத மக்கள் அங்கே போகும்போது எந்த டாக்டர் பார்த்தா என்ன அவங்க கேள்வி கேட்க முடியாது, இருக்கிற டாக்டர் தான் பார்க்க முடியுமாங்க.
ஆமா. ம்.
அப்போ ஜென்ஸ் டாக்டர் அங்கே இருக்கிறாங்க, பிரசவத்துக்கு ஜென்ஸ் டாக்டர் இருக்காங்க, ஜென்ஸ் டாக்டர் இருக்காங்க.
ம். முக்காவாசி ஜென்ட்ஸ் தான் இருக்காங்க.
ஏன் டாக்டர் தானே தொழில் தானே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம்.
ம்.
ஆனால் ஒரு பெண் வந்து கட்டிய கணவனை தவிர வேற எந்த ஒரு ஆண்மகனைக்கும் தன்னுடைய உடல் தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறக்காக தமிழ்நாட்டு பெண்கள் வந்து அதுலேயும் சேலை கட்டினா கூட அந்த இடை தெரியக்கூடாதுன்னு உடையை அடிக்கடி சரி பண்ணுவாங்க,
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா சார். கூலி வேலைக்கு போறவங்க கூட பார்த்தீங்கன்னா, அவர் மேல அவங்க கணவரோட சட்டைய போட்டுட்டு தான் இருப்பாங்க.
சட்டை போட்டுவிட்டு தான் அது. அப்படியாப்பட்ட ஒரு பெண், ஒவ்வொரு பெண்ணும் தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு பெண்ணும் நினைக்கிறது என்னன்னா, தான் தன்னுடைய உடலை தான் கட்டிய கணவனுக்கு மட்டுமே, மற்ற ஆண்கள் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு விருப்பப்படுவாங்க.
ம். கண்டிப்பா சார்.
அப்போ ஒரு டாக்டர் பிரசவத்துக்கு ஒரு டாக்டர் இருக்கும்போது அவங்களுக்கு பிரசவ வலியை விட தான் உடலை இன்னொரு ஒரு ஆண் பார்க்க போறானே அப்படிங்கிற வலி மிக பெரிய ஒரு வலியா இருக்குது.
கண்டிப்பா இருக்கும் சார். இருக்கும், இருக்கும், இருக்கும் சார்.
வெளியில சொல்ல முடியாது.
ஆமா. அந்த நேரத்துல யார்ட்ட சொல்றது?
வெளியில வந்து யார்கிட்ட சார் அவங்க சொல்லுவாங்க, பிரசவ பார்த்துட்டு வந்தோட்டி குழந்தை பெற்றுட்டோம், வலி தாங்கிட்டு
ஆமா. ஆமா. இல்ல நம்மளே காசு இல்லாம தான் நம்ம இங்க வந்து பார்க்குறோம். நம்ம போய் இப்படி எங்க கேட்கறதுன்ற ஒரு இது இருக்கும்.
இங்க வந்து பாக்குறோம் கேட்கறது இருக்கும். அதே நீங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் பாருங்க, பணம் இருக்கிறவங்கலாம் எனக்கு இந்த டாக்டர் தான் பார்க்கணும்னு இருப்பான்.
ஆமா. இந்த டாக்டர் தான் வேணும். இவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் இந்த ரூம்ல தான் இருக்கணும்னு கூட இருப்பாங்க.
சரி, கண்டிப்பா இதுக்கு என்ன தீர்வு பண்ண முடியும்னா சார், நான் என்ன கேட்குறேன்னா, 1வதுல இருந்து 5வது வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 5th standard வரைக்கும் டீச்சர்ஸ் வந்து லேடி டீச்சர்ஸ் தான் இருக்கணும்னு அரசாங்கம் ஒரு ஜீவோ இருக்குது.
சரிங்க சார்.
இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எல்லா ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து 1வதுல இருந்து 5வதுக்கு வந்து ஜென்ஸ் இருக்கவே இருக்க மாட்டாங்க, எல்லாமே வந்து லேடிஸ் தான்.
ஆமா, ஆமா, ஆமா. ஜென்ட்ஸ் இருக்க மாட்டாங்க ஸ்டாஃபு. ம். லேடிஸ் தான்.
ஏன்னா அவங்க தான் வந்து அன்பாக சொல்லிக் கொடுப்பாங்கன்னு.
சரிங்க சார்.
இதுக்கு சட்டம் போட்ட கவர்மெண்ட்டு இந்த பிரசவத்துக்கு பார்க்குற ஒரு டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே பிரசவத்துக்கு மட்டும் பெண் டாக்டர்ஸை மட்டும்தான் சார் அப்பாயின்மெண்ட் பண்ணணும்.
இது
குறிப்பாக ஒவ்வொரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை இது நிறுவனப்படுத்தணும் சார்.
சரிங்க சார்.
இதுக்காக தான் நான் வந்து பொதுநல வழக்கு போட்டு இதை ஜெயிக்கணுங்கிறக்காக எனக்கு நீண்ட நாள் என்னுடைய ஆசைன்னு கூட சொல்லலாம், கனவுன்னு கூட சொல்லலாம்.
Okay, okay.
அதை அரசாங்கம் செஞ்சால் இன்னும் நல்லாயிருக்கும்.
நல்ல ஒரு
இல்லை அதை செய்யலை அப்படிங்கும்போது நான் பொதுநல வழக்கு இதுக்காக ஆதாரங்களை நான் சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க சார்.
விரைவில் இந்த ஒரு பொதுநல வழக்கு நான் போடலான்னு இருக்கேன் சார்.
கண்டிப்பா சார். உங்களுடைய வழக்கு நிச்சயம் வெற்றி பெறும் சார். மக்களுடைய ஆதரவு இருக்கு.
Thank you, thank you.
ஏன்னா இது சாமானியனா இருக்கக்கூடிய எல்லாத்து மனசுல இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக சார்,
ஏன்னா இப்ப வெளிப்படையா நீங்க சொல்லிட்டீங்க, இது எல்லாத்துக்குமே இருக்கக்கூடியதான்.
கண்டிப்பாக,
இதுக்கு நிச்சயமா நீங்க வழக்கு போடணும். அந்த வழக்கு வெற்றி பெறணும்.
கண்டிப்பாக.
வாழ்த்துக்கள்.
Thank you, thank you. நன்றி சார்.
பல்வேறு தரவுகளை பகிர்ந்து கொண்ட நம்முடைய வழக்கறிஞர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, விடைபெறுகிறேன். நன்றி.